ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to seventy M M channel. So இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு காசிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த நடிகையோட அந்த உறுப்பை மட்டும் தனியாக படம் பிடித்து காட்டக்கூடிய அளவுக்கு இறங்கி நடிச்சிருக்காரு நடிகை கயல் ஆனந்தி. ஸோ தீயா பரவக்கூடிய வைரல் ஃபோட்டோ என்ன விஷயம் அப்படின்றத மாதிரி டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அந்த பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அண்மை காலமாகவே வந்து அதிகரிச்சிட்டு இருக்க பெண்களுக்கு எதிரான வன்கொடுமையை வந்து சித்தரிக்கக்கூடிய வகையில் கயல் ஆனந்தி நடிப்பில் உருவாகிட்டு இருக்கக்கூடிய ஒரு படம் தான் வந்து மங்கை. ஸோ பெண்களுடைய பெருமையை சொல்லக்கூடிய விஷயங்கள் இருந்தாலும் பெண்களுக்கு அப்படின்னு சொல்லி ஏற்படக்கூடிய அவலங்கள் நிரந்தரமாக வந்து தீர்க்க முடியாமல் இன்னும் திணறிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிற மாதிரியான விஷயங்களும் இருக்குது. ஸோ அதை பற்றி வந்து மங்கை படம் வந்து பேசும் அப்படின்றத அந்த போஸ்டரை பார்த்தாலே வந்து தெரிஞ்சுக்க முடியுது. இந்த படமானது ஜேஎஸ் பிக்சர் அப்படின்ற ஒருத்தர் வந்து தய அந்த தயாரிப்பு நிறுவனத்திலேருந்து வெளிவருது. குபேந்திரன் வந்து இயக்கத்தில் வெளிவரப்போகுது. மேலும் இந்த படத்தை பற்றி இயக்குனர் குபேந்திரன் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெண்ணுடைய பயணத்தை மையமாக வச்சு தான் வந்து இந்த கதையை வந்து உருவாக்கியிருக்கேன் அப்படின்றதையும் படமாக்கியிருக்கேன் அப்படின்றதையும் சொல்லியிருக்காரு. ஸோ மேலும் இதுவரை யாரும் செய்யாத கதாபாத்திரத்தில் கயல் ஆனந்தி நடிக்க இருப்பதாக வந்து சொல்லியிருக்காரு. அதோட படத்தில் வந்து துஷி, ரமா, சாதித்யா, கதிர் உள்ளிட்ட முக்கியமான நபர்கள் வந்து இம்பார்ட்டன்ட் ரோல் வந்து பண்ண போகிறாங்க. ஸோ மங்கை திரைப்படம் வந்து ஒரு ஆணின் பார்வை பெண்ணை நோக்கி எப்படி இருக்கும் அப்படின்ற கருத்தை வந்து எடுத்து சொல்கிற விதமாக இருக்கக்கூடிய ப படமாக இது வந்து இருக்க போகுது அப்படின்றத சொன்னார். ஸோ இதனை அடுத்து இந்த படத்துடைய படப்பிடிப்பின் போது கேரளாவில் இருக்கக்கூடிய மூணாறு, பூம்பாறை போன்ற பகுதிகளில் தான் வந்து ஷூட் பண்ணாங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் தேனி, கம்பம், கூடலூர் அப்படின்ற மாதிரியான ஏரியாலையும் வந்து சென்னையிலையும் வந்து இந்த படத்தோடைய ஷூட்டிங் வந்து நடந்துச்சு. ஸோ இப்போ என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விரைவில் திரைக்கு வர இருக்கக்கூடிய இந்த மங்கை திரைப்படம் ரொம்ப சிறப்பான முறையில் ஷூட்டிங்கெல்லாம் முடிஞ்சு எல்லாமே வந்து இப்போ போஸ்ட் ப்ரொடக்ஷன் வந்து நடந்துட்டு இருக்கு இப்போ. ஸோ முன்னாடி பார்த்த மாதிரி அந்த பெண்ணை வந்து எந்த மாதிரியான அணுகுமுறையில் பார்க்குறாங்க அப்படின்றத வந்து அந்த போஸ்டர் மூலமாகவே வந்து அந்த படத்தோடைய கரு என்னன்றதை வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த போஸ்டரில் பெண்ணின் அந்த மாதிரியான பகுதிகளை அந்த ஃபோனில் வந்து கேமரா எடுத்து பலவிதமான கோணங்கள், ஸோ கைகள், தொடைகள், முன்னழகு, அப்புறம் கழுத்து அழகு, இடை அழகுன்னு சொல்லி பலவிதமான கோணங்களில் அந்த பெண்ணை வந்து கேப்சர் பண்ணுற மாதிரியான ஒரு அந்த ஒரு போஸ்டர் வந்து இருக்கும். ஸோ பல கோணங்களில் எவ்வளோ கஷ்டம் இருக்குது அப்படின்றத அந்த போஸ்டர் மூலமாக சொல்ல தெரியுது. ஸோ இதை பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸ் என்னன்றதை கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். அந்த போஸ்டர் வந்து எண்ட் ஆஃப் the வீடியோவில் கொடுத்துருக்கேன். அது மட்டும் இல்லாமல் கயல் ஆனந்தி கல்யாணத்துக்கு பிறகு வந்து கொஞ்சம் லைட்டாக வந்து கிளாமர் காட்டி நடிக்க ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ அதே வந்து கண்டினியூ பண்ணால் இன்னும் நல்லாயிருக்கும். அவருடைய முதல் திரைப்படம் தெலுங்குல வந்து தன்னுடைய இடை அழகும் இடைக்குழி அழகும் வந்து ரொம்ப அழகாகவே வந்து காட்டி கவர்ச்சி ஆட்டத்தை போட்டிருப்பாரு, குத்தாட்டம் போட்டிருப்பாரு, ஐட்டம் சாங் கூட ஆடிருப்பாரு. ஸோ அதே மாதிரி வந்து இன்னும் கல்யாணத்துக்கு அப்புறம் நிறைய நடிகைகள் வந்து கவர்ச்சிக்கு இறங்கியிருக்காங்களா, ஸோ அந்த மாதிரி கயல் ஆனந்தி இறங்கி நடித்தா நல்லா இருக்கும் அப்படின்றது என்னுடைய கருத்து. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து எந்த நடிகையை பற்றி காசிப் போடலாம் அப்படின்றது கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கக்கூடிய இன்ஸ்டாகிராம் அண்ட் டெலிகிராம் சேனலுக்கு ஜாயின் பண்ணுங்கள். அதில் போஸ்ட் பண்ணுற ஆக்ட்ரஸ் வீடியோஸ் எல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.